பதினஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இன்றைக்கி சுதந்திர தினம். பழைய ஏற்பாட்டை படிக்கலாம், பழைய ஏற்பாட்டில் உள்ள முறைமைகளை பின்பற்றக்கூடாது. ஏன்னா அந்த பிதாவாகிய தேவன் இஸ்ரவேல் என்ற ஒரு மக்களை பன்னெண்டு கோத்திரத்தை, அதாவது தன்னுடைய சித்தத்தை நிறைவேற்றத்துக்காக கொடுத்த ஒரு பு புத்தகங்கள் தான் வந்து பழைய ஏற்பாடு, தோரா அப்படின்னு சொல்லுவாங்க. யாக்கோபு தான் இஸ்ரவேல். ஒருத்த ஒருத்தவனுக்கு பிறந்த அந்த பிள்ளைகள் பேர் தான் அந்த இஸ்ரவேல், பன்னெண்டு கோத்திரம் அப்படின்னு அவர் பிரிக்கிறார் பேர் வச்சு. சரி, இப்போ இந்த பழைய ஏற்பாட்டை படிக்கலாமா படிக்கக்கூடாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா படிக்கலாம். ஏன்னா நம்ம ஹிஸ்ட்ரி அண்ட் ஜியாகிரஃபியில் நம்ம க படிக்கலாம்ல, அது மாதிரி படிக்கலாம். அதில் முறைமைகளாக சட்டங்களாக எது சொல்லப்பட்டு இருக்குதோ அந்த பர்டிகுலர் ஜனங்களுக்கு அதை ஃபாலோ பண்ணக்கூடாது. ஏன்னா அது வந்து நியாயப்பிரமாணத்தின் முடிவாக கிறிஸ்து இருக்கிறார். அது இயேசு மூலியமாக கிறிஸ்து பண்ணிட்டு போயிட்டார். அந்த தே வார்த்தையாகிய தேவன், ஒளியாகிய தேவன், சவுண்டாகிய தேவன் அவர் வந்து பண்ணிட்டு போயிட்டார். அதனால் அதை ஃபாலோ பண்ண முடியாது, கூடாது. இப்போ பழைய ஏற்பாட்டை க்ளோஸ் பண்ண பிறகு மனுஷகுமாரன் தேவகுமாரன், ஆஃப்டர் குரூசிஃபிகேஷன் பிஃபோர் குரூசிஃபிகேஷன் தான் நான் பேச வர்றது. நம்மளை மாதிரி மனுஷனாக தான் பிறந்தார். அந்த மனுஷனுக்குள்ளார என்ன பாவம் இல்லை, அவர் பாவத்தில் தான் பிறந்தார். ஒரு சாக்காடுலேருந்து ஒன்று ஒரு பந்து ஏதோ கீழே விழுந்துடுதுங்க, சாக்கடைக்குள்ளார போயிடுது. நம்ம ஏதோ ஒரு பொருளை தவறு போட்டோம், சாக்கடைக்குள்ளாரிருந்து எடுத்த பொருள் எப்படி இருக்கும்? சாக்கடையாக தானே இருக்கும். ஆனால் சாக்காடில் பிறந்த ஒரு மனுஷன் என்ன நறுமணம் வீசுகிறாரு, அவருக்கு பேர் தான் இயேசு. மனுஷகுமாரன், அவருக்கு பேர் தான் மனுஷகுமாரன், தேவகுமாரன் கிடையாது, மனுஷகுமாரன். எப்படி மனுஷகுமாரன் தேவகுமாரன் ஆனார்? ஒருத்தவன் சாக்கடையை க்ளீன் பண்ணணும்னா அந்த சாக்கடைக்குள்ளார குதிச்சா தானே க்ளீன் பண்ண முடியும். அந்த சாக்கடைக்குள்ளார வந்து மோட்ரு பைப்பை விட்டால் தானே அந்த சாக்கடை எல்லாத்தையும் வாரி அள்ளி தள்ளணும். அதுக்கு அந்த சாக்கடைக்குள்ளார அந்த பைப்போ அந்த மோட்ரோ ஒரு மனுஷனை குதிச்சு தானே ஆகணும். அதே மாதிரி அது பாவத்தில் மனுஷன் பிறக்கிறாப்புல, அந்த மனுஷனுக்கு பேர் இயேசு. ஆனால் அவர் பாவம் செய்யலை. ஏன் பாவம் செய்யலைன்னா அவருக்குள்ளார பிதாவாகிய தேவன், வார்த்தையாகிய கடவுள் இறைவன் வந்து அந்த மனுஷனுக்குள்ளார தங்குறாப்புல. மற்ற எந்த தீர்க்கதரிசிக்குள்ளாரையும் அந்த வேர்ட் ஆஃப் காடு தங்கலை. அவங்க மூலியமாக ஒரு வார்த்தையை மட்டும் சொல்லிட்டு போயிடுவார். கிறிஸ்து தேவனுடைய வார்த்தை சொல்லிட்டு போயிடுவார். கிறிஸ்து கிறிஸ்து என்பவர் தான் தேவனுடைய வார்த்தை. அந்த வார்த்தை பேசிட்டு போயிடும். ஒரு அசரிய குரலாக ஃபஸ்ட்டு பேசி நினச்சி, அப்புறம் மனுஷனுக்குள்ளார வந்து பேசி, அப்புறம் மனுஷனுக்குள்ளார தங்கி பேசி, அந்த மனுஷனுக்குள்ளார தங்கி பேசின வார்த்தைக்கு பேர் தான் இயேசு. அந்த இயேசு அந்த வார்த்தையாகவே மாறிட்டார். அந்த வார்த்தை தான் என்ன இப்போ மனுஷனுக்குள்ளார ஒரு ஒரு மனுஷன் போயிட்டு இன்னொரு மனுஷனுக்குள்ளே தங்க முடியுமா? ஆவி தானே தங்க முடியும். எப்படி ஒரு ஆவியை வந்து ஏழு ஆவியை வந்து கூட்டின்னு வருமோ அது மாதிரி இயேசு என்ற மனுஷன் ஆவிக்குள்ளார கிறிஸ்து என்ற தேவ ஆவி தங்கி அவருக்கு போதிச்சார். யாருக்கு போதிச்சார்? தேவகுமாரன் மனுஷன் குமாரனுக்கு உள்ளார இருந்து போதிக்கிறாரு. எப்படி போதிக்கிறாரு? வார்த்தையாக போதிக்கிறாரு. அதை ஏற்றுக்கிட்ட வாசினானுங்க. ம் முதலாவது உன்னுடைய தேவனை தேடு, ரெண்டாவது உன்னை நேசிக்கிற மாதிரி பிறரையும் நேசி, உன்னுடைய சகோதரனுக்காக நீ உயிரையே கொடுத்தனா அதுதான் மெய்யான அன்பு என்னதை ஏற்றுக்கிட்ட வாசி தானங்க அதை செஞ்சு முடித்தார். அதாவது சிலுவையில். ம் அந்த இயேசுக்கு யார் போதிச்சது? பழைய ஏற்பாடு முடிஞ்சு போச்சு, அவர் முடிச்சிட்டாரு. நியாயப்பிரமாணத்திற்கு முடிவாக கிறிஸ்து இருக்கிறாரு. இப்போ வா வானத்துலேருந்து ஒளியிலேருந்து லைட்லேருந்து சவுண்டு வருது. அந்த சவுண்டு புது என்ன நியூ டெஸ்ட்மெண்ட்டு கொடுக்குது. அந்த நியூ டெஸ்ட்மெண்ட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான். இது வந்து மொத்த உலகத்தில் உள்ள அத்தனை மக்களுக்கும் கொடுக்கப்பட்டது. இது நற்செய்தி. அந்த நற்செய்தி என்னென்னா பத்து கட்டளை பழைய ஏற்பாட்டில் கொடுத்தேன். அதை என்ஹான்ஸ் பண்ணி ஒன் பாயிண்ட் ஒன், அது அது ஒன் வெர்ஷன்னா இது ஒன் பாயிண்ட் ஒன்னா அப்படின்னு நியூ டெஸ்ட்மெண்ட்டை கொடுத்தாரு. அவர் பேசுனது தான் நியூ டெஸ்ட்மெண்ட்டை எழுதப்பட்டுள்ளது. அதை நேரில் பார்த்து அவர் கூட இருந்த மற்ற சீசர்கள் இந்த புத்தகத்தை மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான் இந்த நற்செய்தி புத்தகத்தை எழுதுனாங்க. அந்த நற்செய்தி புத்தகம் என்ன? நம்மளுக்காக ஒருத்தர் வந்து மனுஷன் வந்து மனுஷன் மனுஷனுக்குள்ளார கிறிஸ்து என்ற வேடு தங்குறாரு. அந்த வேடை அவர் ஏற்றுக்கிட்டு நம்மளோட பாவ சாபத்துக்காக ஆதாம் என்ற ஒரு மனுஷனால் அதை அந்த பாவம் சாபம் அந்த உலகத்துக்குள்ளார வந்துச்சு. அதே மாதிரி இரண்டாம் ஆதாமாகிய இந்த இயேசு என்றவருக்குள்ளார கிறிஸ்து வந்து தங்கி, ஏன்னா நம்மள மாதிரி பாவத்துக்கு அவர் ஏற்றுக்கிட்டாரு. அதாவது யாருனாத்தும் சாவர காலம் தெரிஞ்சால் வாழ்கிற நாள் ந நரகமாயிடும் அப்படின்னு சொல்ல படத்தில் சொல்கிறாங்கல்ல, அது மாதிரி தெரிஞ்சு தான் இயேசு அந்த வார்த்தையை ஏற்றுக்கிட்டு, சரி உலக பாவத்துக்காக நானே வந்து மனுஷகுமாரன் என்ன நான் ஏற்றுக்கிறேன், நான் நீங்களாவே மாறிடுறேன் அப்படின்னா நம்ம எல்லாருமே கடவுளோட துகள் தானுங்க. அப்போ அப்போ இயேசுவும் கடவுளோட துகள் தானே. அந்த துகள்லேயே அந்த துகள் படைச்ச இறைவனாகவே மாறிடுறாரு. நம்மளாம் துகள்களாக இருக்கிறோம், ஆனால் அவர் அந்த இறைவனாவே அந்த எட்டு, அந்த பிரெயின், அந்த லைட்டு, அந்த ஒளியாகவே மாறிடுறாரு. அதனால தான் யாருனாத்தும் இன்றைக்கி பழைய பழைய முறைமையின்படி பழைய ஏற்பாட்டை என்ன படிச்சுட்டு படிக்கலாம். ஏன்னா அதில் தான் வந்து சயின்ஸு எப்படி உலகம் உண்டாச்சுன்றது இருக்குது, அதை படிக்கலாம். அதில் மக்களுக்கு சொல்லப்பட்டு இருக்குது பார்த்தீங்களா, கால் கழுவிட்டு சாப்பிட்ணும், கை கழுவிட்டு சாப்பிட்ணும், என்ன இதை சாப்பிடக்கூடாது, அதை சாப்பிடக்கூடாது, இங்கே நிற்கக்கூடாது, அங்கே நிற்க நிற்கக்கூடாது, இது அசுத்தமான இடம் என்ன அப்படின்னா, அசுத்தமானவங்களுக்குன்னா அவர் வந்தார்.
பிணையாளிக்கே வைத்தியன்னு வேண்டியது இல்லாமல் என்ன நல்லா இருக்கிறவனுக்கா? ஏன்னா பாவத்தில் வாழ்கிற மக்களுக்கு தான் நான் வந்தேனே தவிர பரிசுத்தமான மக்களுக்கு நான் வ வந்தேன்னு சொன்னேனா அப்படின்னு தான் அவர் கொஸ்டின் கேட்குறாரு. அதனால் இந்த மத்தேயு மார்க்கு லூக்கா யோவானில் சொல்லப்பட்ட இந்த வார்த்தையை என்ன அவர் கை கொண்டு அவர் இறைவனாகவே மனுஷகுமாரன் என்ன தேவகுமாரனாக மாறிட்டார். அதனால தான் அடிக்கடி சொல்லுவார், என்ன அப்போ அம்மா கிட்ட பேசுகிறப்பையும் சரி சீசர்கிட்ட பேசுகிறது சரி, என்னை யாருன்னு சொல்கிறீங்க, நீங்கள் உன்னதத்திலேருந்து வந்த ஜீவனுள்ள வார்த்தை கிறிஸ்துவே அப்படின்னு பேதுரு சொல்கிறாரு. ஏன்னா மற்ற சீசர்கள்லாம் வந்து அப்படியே சொல்கிறாங்க, இவ்வளோ கிறிஸ்துன்னுவே சொல்கிறாங்க. அந்த கிறிஸ்து அவருக்குள்ளார இருக்கிறாரு, ஆனால் பார்க்கறதுக்கு மாம்சத்தில் மனுஷகுமாரன் இயேசு. ஆ ஸ்திரீயை உனக்கும் எனக்கும் என்ன அப்படின்னு கேட்குறாரு ஒரு இடத்துல. யார் ஃபஸ்ட்டு காணா ஒரு கல்யாணத்தில் ஸ்திரீயை உனக்கும் எனக்கும் என்ன, என் வேலை என்ன வரல அப்படின்னு கிறிஸ்து பேசுகிறாரு. இயேசு பேசல, கிறிஸ்து பேசுகிறாரு. ஒரு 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 வாலிப வயசு அப்படின்னா பன்னெண்டு பதிமூணு வயசுலேருந்து ஒரு ஒரு இருபத்தஞ்சி வயசு வரைக்கும் சொல்லலாம், இல்லை மேக்ஸிமம் முப்பது வயசு வரைக்கும் சொல்லலாம். அந்த முப்பது வயசுல வரைக்குமே ஏன்னா பாவத்தை பாராத சுத்த கண்ணனா மனுஷகுமாரன் இந்த இயேசு என்றவர் பிறந்து ஏன்னா இந்த மத்தேயு மார்க்கு லூக்கா யோவான் என்ற சீஷர்களுக்கு தன்னை வெளிப்படுத்தி, இந்த பாரு நான் இந்த வார்த்தையை ஏற்றுக்கிட்டேன், இந்த வார்த்தையை நீங்கள் பைபிளாக நற்செய்தி என்ற புத்தகத்தில் நீங்கள் இதை எழுதுங்க, என்னை ஏற்றுக்கிட்டுவேன் பிதாவை ஏற்றுக்கிட்டுவான், பிதாவை ஏற்றுக்கிட்டுவேன் என்னை ஏற்றுக்கிட்டுவேன் அப்படின்னு இயேசு சொல்கிறார். இயேசு கிறிஸ்து சொல்கிறாரு. அதனால் பிதா வேற, குமாரன் வேற, வார்த்தை வேற அப்படின்னா, இப்போ நான் பேசுகிறேன், என் சரீரத்துலேருந்து ஒரு வார்த்தை வருது. அந்த வார்த்தை எங்கேருந்து வருது? மூளையிலேருந்து, கட்டுப்பாட்டிலேருந்து வருது. அதனால தான் இயேசு சொல்கிறாரு, நான் சுயமாக எதுவும் போதிக்கலை, ஏதோ சுயமாக எதுவும் பேசலை, எனக்குள்ளே இருக்கிற பிதாவே பேசுகிறாரு, அந்த கிறிஸ்துவே பேசுகிறாரு அப்படின்னு அடிக்கடி சொல்கிறதுக்கு ரீசன் என்னென்னா, நான் மனுஷகுமாரனா இருந்தும் என்ன மனுஷனுக்குரிய கிரியை நான் பண்ணலை, தேவனுக்குரிய கிரியை அவரோட வார்த்தையை கை கொண்டு நான் பண்ணுறேன், இதே மாதிரி நீங்களும் பண்ணுங்க அப்படின்னு மக்களுக்கு அவர் அறிவுறுத்துறாரு. ஆனால் அவங்க மக்கள், இஸ்ரவேல் மக்கள் அதை அதை வந்து தள்ளி விட்டாங்க. அதாவது ஒளி, அதாவது இருளில் ஒளி வந்து அந்த ஒளியை விசு விசுவாசிக்கலை, அவருடைய சொந்த ஜனமாக அவர்களை தள்ளி விட்டாங்க. அதனால் அவர் வந்து நம்ம இடத்துல வந்தார், புறஜாதியான நம்ம இடத்துல வந்தார். அவரை நம்ம ஏற்றுக்கிட்டோன்னா நம்மளும் இயேசுவாக மாறிடுவோம். அவருக்கு அதுக்கு முதற் பே பேரானவர், பலனானவராக இருக்கிறாரு. அதே மாதிரி நம்மளும் அந்த லைட்டை, அந்த லைட்லேருந்து வந்த அந்த சவுண்டை நம்ம ஏற்றுக்கிட்டோன்னா நம்மளும் இயேசுவாக மாறிடணும், மாறிடுவோம். ஸோ யார் பழைய ஏற்பாட்டில் உபாகமம் தசாபாகம் யாருனாவது கொடுத்தீங்க அப்படின்னா அது சாபத்துக்குள்ளார இருக்குது. பழைய ஏற்பாடு வந்து சாபத்துக்குள்ளார இருக்குது. அதில் அறுநூற்றி பதிமூணு பத்து கட்டளை ப்ளஸ் அறுநூற்றி பதிமூணு அந்த நியாயப்பிரமாண முறைமைகளை நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா அதில் ஒன்று தவறுனா கூட மொத்தமாக தவறாச்சு அப்படின்னு தான் மீனிங். ஆனால் அதுலேருந்து நான் எடுத்து என்ன நான் இன்றைக்கி வந்து ஏமாற்றுவேன் பண்ணுவேன், நான் வந்து யாருக்கும் வந்து என்ன நான் வந்து பசியாக இருந்தேன் தாகமாக இருந்தேன்னு இருபத்தஞ்சில் மத்திய இருபத்தஞ்சில் சொல்கிறாரு. இருபத்தஞ்சில் மொ மொத்தமாக அந்த அதிகாரம் ஃபுல்லாக தான் பேசுவார். நான் தாகமாக இருந்தேன், பிணையாளியாக இருந்தேன், ஜெயிலில் இருந்தேன், நீங்கள் வந்து பார்க்கல அப்படின்னு சொல்கிறாருன்னா நம்மளுடைய ஃபாஸ்ட்டு கிடையாது. கரெக்டுங்களா? போய் புறப்பட்டு போங்க, சர்வ ஜாதிகளுக்கும் சுவிசேஷத்தை அறிவிங்க, பிணையாளியை சொஸ்தமாக்குங்க, பேயை விரட்டுங்க, எல்லாமே சொல்லியிருக்காரு. அதுக்கு மேலே பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவனே பரலோகத்தில் என்னை என்னிடத்தில் பிரவேசிப்பான் அல்லாமல் என்னை நோக்கி பிதாவே பிதாவே என்று அறிக்கையிட்டால் உங்களை யாருன்னே எனக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டு போயிடுவேன்னு. இதே இயேசு தான் மாம்சத்தில் வந்த இயேசு மூலியம் கிறிஸ்து பேசிட்டு போயிட்டார். அதனால் பேய் ஓட்டுறது, நோய் சுகமாக்குறது, இது எல்லாமே வந்து நம்ம பண்ணலை, இயேசு பண்ணுறாரு. எல்லா புகழ் மகிமை கணம் எல்லாம் அவருக்கு தான். நம்ம ஒரு கருவி. எப்படி இயேசு என்ற மனுஷன் என்ன பிதாவாகிய சித்தத்துக்கு கிறிஸ்துவாகிய வார்த்தைக்கு என்ன இருந்து குமாரனா மாறிட்டார். அவர் எப்போ குமாரனா மாறினாரோ அந்த வார்த்தையை கை கொண்டு நிறைவேற்றி முடிச்சது பிறகு அந்த மனுஷகுமாரன் தேவகுமாரன் ஆகிட்டாப்புல. ஆனால் உள்ளார இருந்து வெளிப்பட்டது தேவகுமாரன் மாம்சத்துலேருந்து இப்போ அவர் தேவ ஒரிஜினல் தேவகுமாரனாகவே ஆகிட்டார். அது மாதிரி நம்மளும் அவருடைய வார்த்தையை ஏ ஏற்றுக்கிட்டு மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான் இந்த சுவிசேஷத்து புத்தகத்தில் தான் இயேசு சொன்ன புதிய ஏற்பாடு, புதிய சட்டத்திட்டங்கள் உள்ளது. அதை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். யாருனாவது பழைய ஏற்பாடை வச்சுக்கிட்டு என்ன இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும் அப்படின்னு என்ன ஒரு பர்டிகுலர் சந்ததி எனக்கு பண்ணிடுவாங்க, தொட்டா தீட்டு, நடந்தா தீட்டு, உக்காந்தா தீட்டுன்னு. அது மாதிரி யாருனாவது உங்களை ஏமாத்தின்னு இருந்தாங்கன்னா அந்த ஏமாற்று வேலை வேலையிலேருந்து அந்த ஜெயிலேருந்து வெளியே வர என்ன இந்த மத்தேயு, மார்க், லூக்கா, யோவான் படிச்சுட்டு எதுக்கு இணை வசனத்தை எடுத்துகிட்டு போயிட்டு பழைய ஏற்பாட்டில் எதுக்காக வார்னிங் கொடுத்துருக்கிறாரு, எப்படிலாம் வார்னிங் கொடுத்துருக்கிறாரு, எப்படிலாம் பழைய ஏற்பாட்டில் ஒரு பர்டிகுலர் ஜனங்களுக்கு தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு எப்படி நடந்துக்கிட்டு இருக்கிறாரு. அப்பா அவர் பயம்புறுத்துகிற பிதாவாக இருந்தார், பட்சிக்கிற அக்னியாக இருந்தார். இப்போ நம்மளுக்குள்ளார வாசம் செய்கிற அன்புள்ள என்ன பட்சிக்காத அக்னியை நம்மளுக்குள்ளார எப்படி இருக்கிறாருன்ற அந்த இறைவனை கண்டுபிடிக்கிறதுக்கு தான் இந்த வீடியோ. ஸோ மனுஷகுமாரன் இயேசு, தேவகுமாரன் கிறிஸ்து. அந்த தேவகுமாரன் கிறிஸ்துவை ஒரு மனுஷகுமாரன் ஏற்றுக்கிட்டாங்கன்னா இயேசு மாதிரி ஆயிடுவாங்க. அதுக்கு தான் அவர் ரெண்டாம் ஆதாமு. என்ன இயேசு நம்ம இப்போ ஏற்றுக்கிட்டா நம்மளும் வந்து இயேசுனுடைய பிள்ளைகள் ஆகிடுவோம். அவர் நம்மளுக்கு தகப்பனாக வந்து நம்மளுக்கு போதிப்பார். அதாவது நம்மளுக்கு பைபிளுக்குள்ளாரே இந்த மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான் சொல்ல கட்டளையை ஃபாலோ பண்ணின்னு இருக்கிறப்பயே பரிசுத்த ஆவியானவர் எப்படி இருக்கிறாருன்னா, நானும் பிதாவும் ஒன்றாக இருக்கிறோம், நானும் பிதாவும் உங்களிடத்தில் வந்து வாசம் செய்கிறோம் அப்படின்னு யார் பேசுனது? கிறிஸ்து பேசுகிறாரு. இப்போ இயேசு பேசுகிறாரு. ஏன்னா இயேசு தான் அதை வார்த்தையை ஏற்றுக்கிட்டு அந்த கிறிஸ்துவா, இயேசு வந்து கிறிஸ்துவாக மாறிட்டார். அந்த கிறிஸ்து நம்மளுக்குள்ளார வரப்ப நம்மளுக்கு மாம்சத்துக்கு எட்டாதோ மறைபொருளாக இருக்கிற பல ரகசியத்தை பைபிள்லேருந்து எடுத்து காட்டுவார். அப்படி பைபிள்லேருந்து எடுத்து காட்டுறப்ப அந்த பழைய ஏற்பாட்டில் உள்ள ரகசியங்களை, மகத்துவமான புதைப்பொருளை நம்மளுக்கு வெளிப்படுத்துவார். பழைய ஏற்பாடை படிக்கலாம் ஃபுல்லாக. ஏன்னா எங்கேருந்து படிக்கணும்னா ஸ்டார்ட் பண்ணது மத்தேயு மார்க் லூக்காலேருந்து ஸ்டார்ட் பண்ணிவிட்டு என்ன அங்கே ரெஃபரன்ஸுக்கு இங்கே போய் படிக்கலாம். எனக்கு புரியல அப்படின்னா இந்த இந்த புதிய ஏற்பாடு பழைய ஏற்பாடு ரெண்டுத்தையும் கொடுத்த என்ன பிதாவாகிய தேவன், பரிசுத்த ஆவியானவர், வார்த்தையாகிய தேவன், அவர்கிட்ட போய் கேட்குறப்ப அந்த பரிசுத்த ஆவியானவர் நம்மை நமக்குள்ளார வந்து என்ன நம்மளுக்குள்ளார போதிப்பார். அவர் ஒரு மெல்லிய சத்தமாக கேட்பார். அந்த மெல்லிய சத்தத்தை நீங்கள் இடம் கொடுத்தீங்கன்னா அந்த புதைப்பொருளின் ரகசியம், மறைபொருளின் ரகசியம், பரலோகத்தின் ரகசியம் உங்களுக்கு வெளிப்படுத்தப்படும் அப்படின்னுது இந்த வீடியோ மூலியம் சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம். இயேசு கிறிஸ்து நாமத்தினால்.